ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிள்ளைங்களுக்கு School open பண்ண டைம் ஆச்சு. அப்புறம் ஸ்கூல் புக்கு வாங்கி நிறைய நாளாச்சு. அதான் வந்து அதை பைண்ட் பண்ணலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
செர்லுக்கு ஏற்கனவே எல்லாமே நம்ம பைண்ட் பண்ணிட்டோம். அவனுக்கு வந்து ஒயிட் ஷீட் கிடைச்சது, அதனால ஒயிட் ஷீட் வச்சு எல்லாத்தையும் பைண்ட் பண்ணியாச்சு. நிறைய புக் இருந்தது. இன்னும் வந்து புக் உண்டு, சமைச்ச புக் ஒன்றும் இன்னும் கிடைக்கல. அது School open பண்ண அப்புறம் தான் கிடைக்கும்னு சொன்னாங்க. இதுல வந்து 4 பார் வாங்கி அவனுக்கு வந்து இவ்வளவு தான் மீதி, இது எல்லாமே அவனுக்கு போட்டிருக்கு. நிறைய நோட் இருக்கு, எப்படி எல்லாம் படிக்கானே தெரியல. இதுல வந்து ஒர்க் புக்கு, சமைச்ச புக்கு, சமைச்ச புக்கு கிடைக்கல, ஒர்க் புக்கு, கிராஃப் புக்கு, கம்ப்யூட்டர் அப்படிப்பட்ட கொஞ்சம் சப்ஜெக்ட் புக் தான் கிடைச்சது. பின்ன நோட்டெல்லாம் வந்து ரொம்ப பெருசா இருக்கு. அவனுக்கு எல்லாமே பண்ணியாச்சு. அப்புறம் வந்து அவளுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு நாள் இது போத்தீஸ்ல தான் வாங்கினேன். இன்னொரு நாள் போகும்போது போத்தீஸ்ல வந்து இது சீந்து போச்சுன்னு சொன்னாங்க, அங்க இல்ல. அதனால வந்து ப்ரௌன் ஷீட் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். அவளுக்கு மட்டும்தான் இன்னைக்கு நம்ம இது வந்து பயன் பண்ண போறோம். அவளுக்குமே நிறைய புக் இருக்கு, நிறைய நோட்டு தான். புக் ஒண்ணு இன்னும் கிடைக்கல. கொஞ்சம் சப்ஜெக்ட் புக் எல்லாம் School open பண்ண தான் கொடுப்பாங்க. கொஞ்சம் புக் இருக்கு, இங்கிலீஷ் கிராமர், ஜிகே புக்கு, அப்புறம் வந்து டிராயிங் புக்கு, அப்புறம் வந்து ஹிந்தி வந்து ஹோம்ஒர்க், அதுக்கு ரைட்டர் ஒரு பெரிய புக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஹிந்தி அவ இப்பதான் வந்து கொஞ்சம் ஒரு 1 மந்த் டியூஷனை விட்டா, அதனால இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் அவளுக்கு ஹிந்தி தெரியும். இதுவரை அப்படி கொஞ்சமா எனக்கு கொஞ்சம் தெரியும், அதை வச்சு அவளுக்கும் சொல்லி கொடுத்து இதுவரை நான் 4th standard வரை எப்படி ஓட்டி வந்தாச்சு. இனி 5th ஸ்டாண்டர்ட்ல அவளாவே நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தி 1 மந்த் டியூஷன் விட்டு அவளுக்கு அந்த லெட்டர் ரீட் பண்ணி அளவு தெரியும். அடுத்து வந்து கம்ப்யூட்டர் நோட்டு, கம்ப்யூட்டர் புக் கொடுத்துருக்காங்க. தமிழுக்கு வந்து தமிழ் வந்து ஹேண்ட் ரைட்டிங் புக்கு, அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து காம்போசிஷன் நோட்டு. அவளுக்குமே நிறைய நோட்டு இருக்கு. அப்புறம் ஸ்கூல்ல இருந்து ஒரு கலர் பென்சில் கொடுத்துருந்தாங்க.
இது ஸ்கூல்ல இருந்தே கொடுத்துருந்தாங்க. நம்ம இதுக்கு என்னெல்லாம் எடுத்திருக்கோம்னா ஒரு சிசர் எடுத்திருக்கோம். அப்புறம் வந்து ஸ்டாப்லரு, ஸ்கெயிலு, ஸ்டாப்லர் பின்னு, அவ்வளோ. அப்புறம் வந்து இது என்னன்னா ஒரு ஸ்நாக்ஸ் வந்து புளியமுத்து. புளியமுத்து தின்னு நிறைய நாளாச்சு. நல்ல ஆசையா இருந்தா
ரொம்ப பிடிக்கும்.
அம்மா வீட்டுக்கு போனால வாங்கி தந்தேன். இது வந்து எனக்கு கொஞ்சமா அப்படி கடிச்சு கடிச்சிருந்தா அந்த வேலை நடக்கும், இந்த வேலையும் நடக்கும். அதனால இதை வந்து ஸ்நாக்ஸ் கொடுப்பீங்க. இதே வாயில போட்டு அதையும்
ஓகே.
எப்படியோ ஒரு வழியில எல்லாத்தையும் போட்டு முடிச்சாச்சு. இவ்வளவு தூரம் எந்த போடுறீங்க, பெரிய மழையும் பெஞ்சு முடிச்சு. இனி எல்லாத்துக்கும் லேபிள ஒட்டிட்டு அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சிச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.